கடந்த செப்டம்பர் இருபத்தி ஏழாம் தேதி கரூர் மாவட்டத்துல விஜயினுடைய, அதாவது தவெகவுடைய மூணாவது பிரச்சார கூட்டம் நடந்துச்சு. அதுல வந்து ஒரு பெரிய கலவரம் நடந்துச்சுன்னே சொல்லிடலாம். அதுல பல உயிர்கள், நாற்பத்தோரு உயிர்கள் வந்து போயிருக்கு. பல பேர் வந்து பாதிக்கப்பட்டு படுகாயம் அடைஞ்சு மருத்துவமனையிலிருந்து பல பேர் வீடு திரும்பி இருக்காங்க. இந்த நேரத்துல இது பிரச்சனை நடந்த உடனே பாத்தீங்கன்னா பல கட்சி மக்களும் வந்து போயிட்டு கட்சி தலைவர்கள், அமைச்சர்கள்னு சொல்லி எல்லாருமே போயிட்டு அந்த மக்களை நேரில் சந்திச்சு அவங்களுக்கு வேணுங்கிற உதவியெல்லாம் செஞ்சு கொடுத்து நிறைய பண்ணிருக்காங்க. ஆனா தவெகவோட தலைவர் விஜய் மட்டும் போய் அவங்கள பார்க்கவே இல்லை. இது வரைக்கும் அவங்க நேர்ல போய் அவர் பார்க்கவே இல்லை. இந்த குற்றச்சாட்டை வந்து எல்லா கட்சி தலைவர்களும் வச்சிருந்தாங்க விஜய் மேல. ஏன் வந்து இப்படி பண்ணிட்டாரு, போய் அவரால அவரால அவருடைய அவரை பார்க்க வந்த மக்களுடைய கூட்டத்துலதானே இந்த மாதிரி நடந்திருக்கு, அவருடைய தொண்டர்கள் தானே, அவருக்கு மட்டும் வந்து பவுன்சர்ஸ் சொல்லி சுத்தி நிக்கிறாங்கல்ல, அப்ப மக்களுக்கு வந்து பாதுகாப்பு கொடுக்க வேண்டாம் அப்படிங்கிறது பல கட்சிகள் வந்து பேசினாங்க. அதுக்கு இப்போ ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடிதான் வந்து விஜய் அவர்கள் என்ன சொல்லியிருக்காருன்னா, வீடியோ கால் மூலமா வந்து பாதிக்கப்பட்டவங்கள்ட்ட பேசியிருக்காரு. என்ன பேசியிருக்காருன்னா, கண்டிப்பா நான் உங்களுக்கு எப்பவுமே ஆறுதலா இருப்பேன், இந்த கேஸ் ஒண்ணு முடியட்டும், முடிஞ்சதுக்கு அப்புறமா கண்டிப்பா நேர்ல வந்து உங்களை எல்லாருமே நான் சந்திப்பேன் அப்படின்ட்டு சொல்லியிருக்காரு விஜய். அடுத்து போன வெள்ளிக்கிழமை தான் வந்து இதோட இந்த பிரச்சனையோட இது வந்து கோர்ட்டுக்கு வந்துச்சு, உச்ச நீதிமன்றத்துக்கு கோர்ட்டுக்கு வந்துச்சு. அதுக்கப்புறம் இன்னைக்கு பாத்தீங்கன்னா உச்ச நீதிமன்றத்துல நீதிபதி மகேஸ்வரி அமர்வில் வந்து இந்த விசாரணை வந்து நடக்குது. இதுல இந்த பாதிக்கப்பட்ட நாற்பத்தோரு குடும்பங்கள் இருக்கு தெரியுமா, இதுல பாதிக்கப்பட்ட குடும்பத்தில் உள்ள உறவினர்கள் எல்லாம் சேர்ந்து மனு கொடுத்திருக்காங்க. எல்லாருடைய மனுக்களையும் வந்து இது பண்றாங்க. அதுல முக்கியமா ரித்விக்னு சொல்லி ஒரு சிறுவனுடைய சிறுவன் வந்து இறந்து போயிருக்காரு. அவருடைய அப்பா பன்னீர்செல்வம் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் இருக்காரு. அவர் வந்து கொடுத்துருக்கக்கூடிய மனுல என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, இது வந்து மாநில ஆணையத்துல உள்ள மாநில ஆணையம் வந்து விசாரிச்சுன்னா வந்து கரெக்டான உண்மை வெளியே வருமானு எங்களுக்கு நம்பிக்கை இல்லை, அதனால சிபிஐக்கு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. ஆனா இதுக்கு கோர்ட் என்ன சொல்லியிருக்குன்னா, சிபிஐக்கு கொடுக்க முடியாது கொடுக்க முடியாது, இவங்களே பாத்துப்பாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. என் பையனுக்கு வந்து போலீஸ் பாதுகாப்பு கொடுக்கல, அதனால வந்து மாநில ஆணையம் வந்து நம்மளோட தமிழ்நாடு காவல்துறை வந்து கரெக்டா வந்து அதுக்கு உண்மையை வந்து கொண்டு வருமா வெளியே அப்படிங்கிற வந்து எனக்கு சந்தேகமா இருக்கு, யாரையும் வந்து தப்பு சொல்ல விரும்பல அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. அடுத்து மனுதாரரான பிரபாகரன் ஒருத்தர் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இது எல்லாமே பிளான் பண்ணி நடந்த மாதிரி இருக்கு. ஏன்னா அந்த கூட்டத்துல வந்து நிறைய திடீர்னு சொல்லி ஒரு தள்ளுமுள்ளு ஏற்பட்டதும், தேவையில்லாம சில பேர் வந்து புகுந்ததும், விஜய் மீது செருப்பு வீசியிருக்காங்க, போலீசார் வந்து தடியடி நடத்திருக்காங்க, இது எல்லாமே வந்து ஏற்கனவே பிளான் பண்ணி நடந்த மாதிரி இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய குற்றச்சாட்டை வந்து வச்சிருக்காரு. அடுத்து பன்னீர்செல்வம், அந்த ரித்விக்கினுடைய அப்பா பன்னீர்செல்வம் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, இந்த கூட்டம் தொடங்குறதுக்கு முன்னது கிட்டத்தட்ட மூணேகால் மணி அளவிலேயே ஒரு ஒருத்தர் வந்து திமுகவை சேர்ந்த ஒருத்தர் வந்து பதிவு போட்டிருந்தாராம் சமூக வலைதளத்துல. என்னன்னா, இவர் வந்து எங்களுக்கு வந்து இந்த பிரச்சனை வந்து நடக்க போகுது, அதாவது தள்ளு கூட்ட நெரிசல் வந்து ஏற்பட போகுது அப்படிங்கிற மாதிரி போட்டிருக்காரு. அவர் வந்து செந்தில் பாலாஜினுடைய தொடர்புடையவர் அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்லியிருக்கிறாரு. அதாவது அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, செந்தில் பாலாஜிக்கு தொடர்பு இருக்கு அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாம இந்த கூட்டத்துல இருந்தவங்களுக்கு பாட்டில், தண்ணி பாட்டில் வீசப்பட்ட பாட்டில்கள்ல வந்து செந்தில் பாலாஜினுடைய படம் நிறைய இருந்ததாக அப்படின்னு வந்து தகவல் வெளியா இருக்கு.
இந்த கு- விசாரணை வந்து எல்லாருடைய மனுக்களையுமே விசாரணை பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. கண்டிப்பா வந்து ஒரு நல்ல ஒரு அஹ், தீர்ப்பு கிடைக்கும், உண்மையை கண்டிப்பா கண்டுபிடிப்பாங்க அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் சொல்றாங்க. ஆனா சில பேர் வந்து சிபிஐக்கு மாத்தினாதான் அதோட உண்மை வெளியே வரும் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. மக்கள் நீங்கள் இதை பத்தி சிபிஐக்கு மாத்தணுமா, இல்ல நம்மளுடைய தமிழக அரசே வந்து தமிழ்நாட்டு மாநில அரசே வந்து கரெக்டா வந்து விசாரணை பண்ணி கரெக்டா நீதி கொடுத்துருவாங்க அப்படின்னு நினைக்கிறீங்களா? கமெண்ட்ல சொல்லுங்க.